அன்பின் வடிவங்களே, அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் அருள்மிகு கோதண்டராமசுவாமி திருக்கோயிலே நின்று கொண்டு இந்த பதிவை எங்களோடு மேற்கொள்கிறேன். வரலாற்று சிறப்பு மிகுந்தது வேலூர் மாவட்ட தலைநகர். வேலூரிலிருந்து ஏறக்குறைய ஒரு 5 அல்லது 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பது சத்துவாச்சாரி. சாதனையாளர்கள் நிறைந்த சத்துவாச்சாரி என்று நான் அடிக்கடி சொல்வது உண்டு. மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், நீதிமன்ற வளாகம், RTO office, இப்படி மிக முக்கியமான அலுவலகங்கள் நிறைந்து இருக்கின்ற ஒரு பெரிய ஊர் சத்துவாச்சாரி. சத்துவாச்சாரியிலிருந்து ஒரு 2 கிலோ சத்துவாச்சாரி உள்ளடக்கிய பகுதி தான் இந்த ரங்காபுரம். நீங்கள் சென்னையிலேருந்து வேலூர் வருகின்ற சாலையில் சத்துவாச்சாரிக்கு முன் நிறுத்தம் தான் இந்த ரங்காபுரம். இந்த இடத்திலே மிக நீண்ட நெடுங்காலமாக ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு வைணவ திருக்கோயில் இருக்கிறது என்பது எங்கள் வேலூர் மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. அற்புதமான ஒரு திருக்கோயில், மிகப்பெரிய குளம். எனக்கு தெரிஞ்ச பெருமாள் கோயில்களுக்கு இவ்வளோ பெரிய குளம் இந்த மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அவ்வளோ பெரிய திருக்குளம், ராஜகோபுரம். உள்ளே நுழைந்ததும் கொடிமரம் நீங்கள் பார்க்குறீங்க. அதற்கு அடுத்து நீங்கள் உள்ளே நுழைந்த உடனே பொதுவாக பெருமாள் கோயிலில் மகா கணபதி பக்கத்தில் நாகராஜர் தான் இருப்பாங்க. இப்போ திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலுக்கு போனீங்கன்னா கூட கோபுரத்துக்கு வெளியிலேயே நீங்கள் விநாயகரையும் நாகராஜரையும் பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் நம்ம மற்ற கோயிலில் போய் வந்தீங்கன்னா பிள்ளையாரும் முருகரும் இருப்பாங்க. பெருமாள் கோயிலில் விநாயகரும் இங்கே நாகராஜரும் உங்களுக்கு அருள்காட்சி கொடுத்து நமக்கு அருளாசி செய்து உள்ளே அனுப்புகிறார்கள். ஆலயத்தில் உள்ளே நுழைந்ததும் வலது பக்கம் மருந்தாகிய மருந்து நீயே மருந்து என்று அவன் திருவடிகளை சிக்கனை பிடித்து கொண்டால் மாருதியே மாமருந்து என்பதை உணர்வோம். அப்படி நமது கவலைகள், கஷ்டங்கள், சிக்கல்கள், தீராத தலைவலிகளை எல்லாம் தீர்த்து வைத்து மன நிம்மதியையும் ஆனந்தத்தையும் கொடுப்பவர் ஆஞ்சநேய பிரபு.
ஆஞ்சநேயர் பெருமானை வணங்கி நீங்கள் கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா ஜெயன் விஜயன் ரொம்ப அருமையான திருவுருவம் இந்த கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள சீதா லட்சுமணரோடு குலம் காக்கும் கோதண்டராமன் மிக அற்புதமான அருள் காட்சி கொடுத்து கொண்டிருப்பார். வில்லேந்திய ராமர், கோதண்டம் என்றால் வில், குலம் காக்கும் கோதண்டராமர் என்று பல்வேறு நிகழ்வுகளிலே இந்த ஆலயத்திலே நானும் பேசியிருக்கின்றேன். இந்த பதிவை நான் இன்றைக்கு போடுவதற்கு காரணம், ஆலயத்திலே ஓர் இருவர் கூட இல்லை என்பது மிக வேதனையாக நான் பல பதிவுகளில் இதை பதிவு செய்திருக்கிறேன், பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நல்ல ரோடு வசதிங்க. கோயிலுக்கு கிட்ட அப்படியே கோபுர வாசல் கிட்ட வந்து காரில் இறங்கலாம், டூ வீலரில் இறங்கலாம். பஸ் ஸ்டாப்பிங் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான். மெயின் ரோடுக்கு பக்கத்திலே இருக்குது இந்த கோயில். பெரிய கோயிலுங்க இது. மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய கோயில் பள்ளிகொண்டா. நீங்கள் பெரிய கோயில் பள்ளிகொண்ட பெருமாள். நீங்கள் அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெருமாள் கோயில்னா அது கோதண்டராமர் கோயில், சத்துவாச்சாரி, வேலூர் சத்துவாச்சாரியில் இருக்கின்ற இந்த கோயில் ஒரு பெரிய கோயில் நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த திருக்கோயிலுக்கு பக்தர்கள் வருவதற்கு என்ன தயக்கம் என்று எனக்கும் புரியவில்லை. கருடாழ்வார் பார்த்து கொண்டிருக்கின்றார். நான் தயாராக இருக்கிறேன் இறைவனை சுமந்து வருவதற்காக என்று காத்து கொண்டிருக்கின்ற கருடாழ்வாருடைய சந்நிதி. இங்கே ஆச்சாரிய பெருமக்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு தனி சந்நிதிக்குள்ளே ஆள வந்தார் ஸ்ரீ ராமானுஜர், மணவாள மாமுனிகள் என்று ஆச்சாரிய பெருமக்களுக்கெல்லாம் ஒரு தனி சந்நிதியிலே அருமையான கோலத்திலே நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே மகாமண்டபத்திலே சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியாருடைய அற்புதமான தனி சந்நிதியிலே ஆண்டாள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். மிக அருமையான இரண்டு பிரகாரங்கள், உள் பிரகாரம், வெளிப்பிரகாரம். வெளிப்பிரகாரம் ரொம்ப நீட்டாக சுத்தமாக இருக்கும். மரம், செடி, கொடிகள், பூக்கள், பூந்தோட்டங்கள் நிறைந்தது. நீங்கள் வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், நரசிம்மர். இங்கே அருமையான ஒரு சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார் சந்நிதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப அற்புதமான திருமேனி இங்கே சக்கரத்தாழ்வாருக்கு. இந்த கோயிலில் பயன்படுத்திக்க வேண்டியது நாம தான். கடவுள் அங்கேயே தான் இருக்கார். பக்தர்களாகிய நாம் இவ்வளோ படிக்கிறோம், பேசுகிறோம். ஓம் நமோ நாராயணா இந்த எட்டெழுத்து வந்திருக்க நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று சொல்லியிருக்காங்க. நாம் படிக்கிறோம். ஆனாலும் கோயிலுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமையாவது நம்ம பிள்ளைங்களை கோயிலுக்கு அனுப்பணும் என்ற ஒரு எண்ணம், பிள்ளைகளுக்கும் இந்த கோயிலுக்கு வரணுன்ற எண்ணம் தோன்றவில்லை. அது நான் யூடியூப்பில் பார்த்துக்கிறேன் சார், பெருமாள் கோயில் தானே, கோதண்டராமர் கோயில்னு கூகுளில் போய் தட்டினா கோதண்டராமர் கோயில் வந்துட்டு போகுது. இது சரியான ஒரு வாதமாக எனக்கு தெரியலைங்க. அவங்கவுங்க அனுபவத்தை பதிவு செய்கிறாங்க, நான் என்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறேன். நான் இதோட 4-5 வீடியோக்கள் இதை பதிவு செஞ்சுருக்கிறேன். இங்கே பக்கத்து தெருவில் தான் புலவர் நாராயணன் இருக்கார், என்னுடைய இனிய நண்பர். அவர் கூட அடிக்கடி சொல்வார், என்னப்பா நீ அடிக்கடி கோதண்டராமர் கோயிலுக்கு போயிட்டு வரையே அப்படின்னுவார். நான் சைவம் வைணவம் இரண்டு கண்களாக போற்றுகின்ற ஒரு சமய சொற்பொழிவாளர்.
ஏன்னா இதை சொல்கிறேன்னா, இந்த ஆலயம் மிக சிறப்பான ஒரு ஆலயம். குலங்காக்கும் கோதண்டராமர். நீ உன் குறைகளை அவனுடைய திருவடிகளை கொட்டிவிடு. காரணம், ராம அவதாரத்திலே அவன் மனிதனாக இருந்து எத்தனை பாடுகள் பட்டார். ஆனாலும் பெற்றோர்களை மதித்த அந்த பண்பாடு, சகோதரர்களை நேசித்த அந்த உறவு, சகோதரர்கள் இல்லாத குகனையும் விபீஷணனையும் அங்கே சுக்கிரீவனையும் தன்னுடைய உடன்பிறப்புகளாக ஏற்றுக்கொண்ட அவனது சகோதரத்துவம், மனிதநேயம், ஜடாயுவுக்கு உயிர் கொடுத்து அவனை காப்பாற்றிய அந்த அருமை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெயராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்கிற அந்த மந்திர முழக்கம் நீ சொன்னி பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் உடம்புல பரவும், மனசு லேசாயிடும். எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கிறான். கோதண்டராமன் உள்ளே இருக்கான். இது இந்து அறநிலைத்துறை கோயில் என்பதாலே நம் மூலஸ்தானத்திலே உங்களோடு இந்த பதிவுகளை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. இது ஒரு பெரிய சிக்கலாக கூட இருக்குது. பல கோயில்களில் இந்த மாதிரி எடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப கண்டிஷன்லாம் இருக்குது. இருந்தாலும் கூட நான் இதை விடாப்பிடியாக இந்த கோயில்களை எடுத்து போடணும். நான் கமர்ஷியலாக பண்ணலைங்க. இதை ஆன்மீக உணர்வு, பக்தி உணர்வு இளைஞர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு வர வேண்டும். இலக்கிய உணர்வும் இறை உணர்வும் வர வேண்டும். வேலை வணங்குவதே வேலை என்று சொன்ன நம் பாம்பன் சுவாமிகள் அடிவொற்றி வந்த நமது வாரியார் சுவாமிகள் இந்த மண்ணிலே பிறந்தவர் வேலூரிலே. ஆகவே இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்களுக்கு இந்த ஆன்மீக உணர்வும் பக்தி உணர்வும் வருவது தன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு பேருதவியாக அமையும். எல்லாம் தரவல்ல கோதண்டராமர் இங்கே சத்துவாச்சாரி ரங்காபுரத்திலே அருளாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். சுவாமியை தரிசனம் செய்ய இந்த கோயிலுக்கு தயவு செஞ்சு வாங்க. ஏன்னா கோயிலுக்கு கூப்பிடணுன்னு அவசியம் கிடையாதுங்க. ஆனாலும் நம்ம கூப்பிடுறோம். ஒரு பக்தனா, ஒரு ரசிகனா, ஒரு பேச்சாளனா, ஒரு பக்தி சொற்பொழிவாளனா மக்களுக்கு அழைப்பது நம்ம கடமை. பாருங்கள், இந்த கோயிலை நான் சுற்றி காட்டுறேன், எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்கன்னு பாருங்கள். தயவு கூர்ந்து நீங்கள் அருள் கூர்ந்து கோதண்டராமர் ஆலயத்திற்கு இந்த சத்துவாச்சாரி ரங்காபுரத்துக்கு வருகை தந்து இறை அருளை பெற வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.